Welcome to JEEVA'S cooking. இந்த என்ன பார்க்க போகிறோம்னா, பாசி பயிரில் நான் வந்து பாயசம் பண்ண போகிறேன். இதுக்குன்னா ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கிடணும். இப்போ வந்து முந்திரி பருப்பு, தேங்காய், கிஸ்மிஸ் பழம் இந்த மூணையும் நம்ம வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நெய்யில் ஃபஸ்ட்டு தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து பழத்தை போட்டுக்கலாம். நல்லா வறுவிட்டுட்டு நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வந்து சர்க்கரையை வந்து நான் பாகு எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சர்க்கரை பாகு வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து ஏலக்காய் போட்டுடலாம். அடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம பருப்பு இப்போ விதை போட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான பாசிப்பயிறு பாயாசம் ரெடி ஆகிட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.